அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அப்பா நாரதா, நல்லவனே.
நமோ நாராயண். வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் அவன் முழு மூடன். வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் அவன் முழு மூடன். வரும் முன் காப்பவன் தான் அறிவாளி துயர், வரும் முன் காப்பவன் அறிவாளி, அதை வந்த பின்னே பார்ப்பவன் தான் ஏமாளி.
வரும் முன் காப்பவன் தான் அறிவாளி, ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடம்,
என்னும் ஓடும் மானிடரின் மனதினிலே மறைக்க உன்னால் வேறு.
வாழ்க்கை என்னும் ஓடம்,
துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீயவர் வாழும் நெஞ்சம், தீயவர் வாழும் நெஞ்சம் அந்த படகின் நிலை போல ஆகும். அந்த படகின் நிலை போல ஆகும்.
வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடம்,
மானிடரின் மனதினிலே மறைக்க உன்னால் வேறு.
வாழ்க்கை என்னும் ஓடம்.
என்ன தாத்தா,
நாரதா, ஓடத்தில் ஏறிக்கொண்டு பாடலை பாடிக்கொண்டு வருகிறாயா? என்னை தாளம் போட வைத்து விட்டாயப்பா.
தாளத்துக்கே சொந்தக்காரன் நீ, உன்னை நான் தாளம் போட வைக்க முடியுமா?
<laughs> ஆமாம், இந்த பெண்ணை நீ பார்த்தாயா?
ஓ, இந்த பெண்ணை நீ பார்த்து விட்டியா? தங்களுக்கு தான் சடையில ஒருத்தி இடையில ஒருத்தி, இது மூன்றாவது உனக்கு தேவைதான் ஐயா.
இது எனக்கு தேவைதானா?
ஏன் தாத்தா
நாரதா, அவள் கேட்கிறாள், இறந்து கடவுளோட கணவனா என்னை உரு கொடுக்க சொல்றாள்.
கேட்கிறாளா? சரி,
என்னால் எப்படி முடியும் நாரதா?
ஏன் தாத்தா இந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்கலாகாதா?
என்னால் முடியாது.
ஏன் முடியாது?
ஈ ஜீவராஜனுக்கு படியளப்பேனே தவிர இறந்து போன பிணத்துக்கு என்னால் உரு கொடுக்க முடியாது.
தவிர ஏ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிக்கு படையலப்பாய், கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் பாறைக்குள் இருக்கும் தேருக்கும் படையலப்பாய்.
ஆமாம், உண்மை,
ஆனால் இறந்து போன இந்த பிணத்துக்கு உயிர் தாத்தா, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஓடி எடுத்து வைக்க முடியாது.
என்னால் முடியாது. நீ என்னப்பா சொல்கிறாய்?
உண்மையைத்தான் சொல்லுகிறேன்.
எப்படி?
அதை வாருங்கள், பூலோகத்திலே தங்களுக்கு உகந்த மரம் வில்வ மரம்.
ஆமா, என்ன?
அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
பூலோகத்திலே பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். சிவன் பூஜையிலே கடி புகுந்தது, சிவன் பூஜையிலே கழிவு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிவன் பூஜையிலே கடி புகுந்ததா அல்லது கரடி பூஜையிலே சிவன் புகுந்தாரா? ஒரு நேரத்திலே ஒரு குரங்கை கரடி துரத்தி சென்றதாம். அந்த குரங்கு தன்னை காத்து கொள்ள மரத்துக்கு மேல் உட்கார்ந்து விட்டதாம். கரடி பார்த்ததாம், ஏ குரங்கு, நீ மரத்தில் ஏறிவிட்டால் உன்னை விடுவேனா என்று மரத்து கீழே உட்கார்ந்து விட்டதாம். குரங்கு நினைத்ததாம், உறங்கி நாம் கீழே விழுந்து விட்டால் இந்த கரடி நம்ம தின்று விடுவதற்காகவே இரவெல்லாம் உறக்கம் இல்லாமலே அந்த மரக்கிழக்கு இலைகளை கிள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறதாம். அங்கொரு சிறிது சிவலிங்கம் இருப்பதை குரங்கும் பார்க்கவில்லை, கரடியும் பார்க்கவில்லை. உமா பார்வதி பார்த்து விட்டார். அதோ பாருங்கள் சுவாமி, பூலோகத்திலே ஒரு ஐந்தறிவித்த வானரம் தங்களுக்கு சிவலிங்க பூஜை செய்கிறேன்னு சொன்னார்கள். சொன்னவுடன் என்ன செய்தீர்? கைலமா மலையை விட்டு பூலோகத்திலே வந்தீர். அந்த மரத்து கீழே வந்தபோது கரடி பயந்தோடி விட்டது. இப்போ சொல்லுங்கள், சிவன் பூஜையிலே கரடி புகுந்ததா அல்லது கரடி புல சிவன் புகுந்தாரா?
கடி புயல் தான் சிவன் புகுந்தார்.
ஏன் பார்க்கின்ற பாமர மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், ஏம்பா சிவன் பூஜையில கடி வந்த மாதிரி வந்த அப்படிதானே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன உரைத்தாய்? ஏ வானரமே, ஐந்தறிவளித்த வானரமாயிருந்த போது இந்த மண்ணிலே நீ என்னை வணங்கியதால் நீ ஒரு சக்கரவர்த்தியா பிறக்க வரத்து கொடுத்தீர். அந்த குரங்கு கேட்டது, அஞ்ஞானம் இல்லாத ஒரு குரங்கு நான் அறியாமல் செய்த தவறுக்கு இந்த மண்ணிலே நான் சக்கரவர்த்தியா பிறக்க வேண்டும் வரத்து கொடுத்தீர். அப்படியே பிறப்பதானாலும் நான் வானர முகத்தோடு பிறக்க வேண்டும் என்று வரத்தை கேட்டது. அப்படி என்றால் இந்த மண்ணிலே நீ முசுகுந்த சக்கரவர்த்தியாய் பிறப்பா என்று வரத்தை கொடுத்தாய். இந்த மண்ணிலே தோன்றிய சக்கரவர்த்தி முசுகுந்த சக்கரவர்த்தி, மாபலி சக்கரவர்த்தி, நல சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி, புரூர்வ சக்கரவர்த்தி, மனுநீதி சோழ சக்கரவர்த்தி. சக்கரவர்த்திக்கெல்லாம் இடம் கொடுத்த வள்ளலே, அதோ பாருங்களே அந்த வில்வ மரத்தை. ஒரு கிளையிலே மூன்று இலை உண்டா. அந்த மூன்று இலையிலும் மும்மூர்த்தி இருக்கிறார்களாம். எவன் ஒருவன் வில்வத்தடையெடுத்து ஓம் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கிறானோ அவன் வாழ்நாள் முழுவதும் சிறந்தோங்கி வாழ்வதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அந்த வில்வ மரத்தில் இருங்க போங்க.
நாரதா, விதி யாரப்பா விட்டது?
போதுண்டா சுவாமி, இதுதானே
விதிதானே நம்மளை சுயல வைக்கிறது.
என்ன செய்வது?
நான் வரட்டுமா?
போயிட்டு அப்பாவும் அப்பாவி தெய்வம்.
சென்று வருகிறேன்.
போதுண்டா சாமி.
சுவாமி, உனக்கு விளையாடுவதற்கு வேற ஆளே கிடைக்கலையா? ஏன் சாமி என் வாழ்க்கையில் வந்து இப்படி விளையாடுறீங்க?
அம்மா பத்மா, அம்மா பத்மாவதி, நானா விளையாடினேன்.
ம்
ஏதோ அதிகாலை எழுந்து என் ஞானத்துக்கு கெட்டியவாறு உன்னை தீர்க்க சுமங்கல்ய பவா என்றுதான் வாக்களித்தேன். நான் சொன்னதும் போதும், நான் பட்டதும் போதும். நான் நடந்து நடந்து என் கால்களையே சோர்ந்து விட்டது.
ம்
பெண்ணாக பிறந்தவள் பாவம் நீ. காலம் முழுவதும் அழுது கண்ணீர் வற்றி விட்டது. பத்மாவதி, நாம் இருவருமே ஒன்றை மறந்திருக்கிறோம்.
ம்
பார்த்தனையா?
என்ன?
ஒரு பொருளை எங்கு தொலைத்தோம் அங்குதானே அதை தேட வேண்டும்.
புரியலையே.
புரியவில்லையா? உன் கணவன் உயிரெடுத்தவன் யாரு?
யாரு?
அந்த யமன் தானே. அந்த யமனை விட்டு விட்டேன். அப்பாவி தெய்வங்களை அழைத்து வந்து அவரவரை மரத்திலே உட்கார வைத்து விட்டேன். உன் பொருட்டு அந்த யமனை விடப் போவதில்லை. அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். வரும்போது உஷார்னு சொல்வேன். மறக்க அவன் பாதத்தை பற்றிக்கொள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயண.
அடனாயிர போல்வாரு வருண்டோ, அடனாயிர போல்வாரு வருண்டோ, அடனாயிர போல்வாரு வருண்டோ. எத்தனை மீது இத்தனை புகழ்ந்திட உண்டோ?
மத்திய மதுராபுரி நாடு ராஜேந்திர மன்னர், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், சிவன் அருளால் பிறந்ததினால் சிவமணி என்று பெயர் ராஜேந்திர மன்னர். அவனுடைய ஆயுட்கால சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தை கேட்டு வெள்ளிக்கிழமையை கவர்ந்து வந்து விட்டேன். இது தேவர்களுக்கு தெரிந்தால் பேரழிவை உண்டாக்கிறார் என்ற பயத்தில் சிவமணி உயிரை பஞ்சாட்சர பழைக்குள் அடைத்து வைத்திருக்கிறேன். எப்பொழுது நாள்கள் ஆகும் ஆகும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்ன இது வீணஜாலம் கேட்கிறது?
நமோ நாராயணன். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி.
உமையவர் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு நிகர் எவருண்டு? அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு நிகர் எவருண்டு? கந்தன் காலடியை வணங்கினார். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
தன்னை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்தி தானே வேலன். அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய் மாமன்,
அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மணி, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கே அருளும் புரியுவான். கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள்,
கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள், வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்குங்கள். நமோ நாராயண.
சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோறும் வாழ்த்தி வரவேற்கிறேன். உன்னுடைய அண்ணன் மகள் ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து கூட இந்த வைவசுதா பட்டணத்திற்கு உங்கள் பாதம் பட்டது கிடையாது. வந்ததின் காரணம் என்ன தெரியவில்லை. சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையா, காசிமா முனிவருக்கு பதிமூணு பெண்களையா, இந்த யமதர்மனுக்கு பத்து பெண்களையா, இருப்பவள் ஒருவள் தாட்சாயணி, அந்த ஈசனுக்குரியவள். ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து கூட இந்த தென் திசையில் உங்கள் பாதம் பட்டது கிடையாது. வந்ததின் காரணம் என்ன என்று ஒன்றும் புரியவில்லை. மாமா, விண்ணை நாரதா வேதாந்த பாரதா வேட்டினை சாரதா வாராய் வாராய்.
வீணை நாரதா வேதாந்த பரதா வேட்டின சாரதா வாராய் வாராய்.
நாரதா வேதாந்த பாரதா
வேட்டின சாரதா வாராய் வாராய்.
மாமா எங்கெங்கோ சென்றாய்,
யமதர்மா,
எதென்ன கண்டாய் அந்த விவரம் அறிய உரைப்பாய். எங்கெங்க சென்றாய் எதென்ன கண்டாய் அந்த விவரம் அறிய உரைப்பாய்.
விண்ணை நாரதா வேதாந்த
வேதாந்த பரதா வேட்டின சாரதா வாராய் வாராய். ஏராசனத்தில் அமர்வாய் தேவா தேவா தேவா.
அவர்கள் மாமா, அவர்கள்.
யமதர்மா, நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்கவென்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
சேவை அருமை.
நான் உன்னை வாழ்த்துகிறேன்,
பலே.
நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்கவென்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
ஆஹா, பலே. அற்புத மாமா.
நான் உன்னை வாழ்த்துகின்றேன்,
நீ போகும் பாதையெல்லாம், இங்கு நீ போகும் பாதையெல்லாம் உந்தன் நிழலாக நான் வருவேன்.
ஆஹா,
நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்கவென்று நீ பாடும் பாடலுக்கு உன்னை வளமாக வாழ்த்துகிறேன்.
ஆஹா, பலே.
நான் உன்னை வாழ்த்துகிறேன்.
யமதர்மா.
மாமா.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.